ஐரோப்பிய ஆணையம் மற்றும் ஐரோப்பிய யூனியன் ஒன்றிணைந்து ஒரு தீர்மானத்தை தற்போது கொண்டு வந்திருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய அளவில்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ஐரோப்பிய ஆணையம் மற்றும் ஐரோப்பிய யூனியன் ஒன்றிணைந்து ஒரு தீர்மானத்தை தற்போது கொண்டு வந்திருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் ஏழை எளிய மக்களுக்கு எதிராகவும் வன்முறையை தூண்டும் விதமான கொள்கைகள், அதில் பிளவுபடுத்தும் விதமான பல பல விஷயங்கள், வெறுப்பு பேச்சு தூண்டும் விதமான பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது இந்திய அரசாங்கம். அதற்கு உடந்தை போகிறது அப்படிங்கிறத ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறது. அதனை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதற்கு மோடியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கண்டிப்பாக ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய ஆணையம் அதனுடைய தீர்மானத்தில் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. இவர்கள் எதன் அடிப்படையில் இதை பற்றி பேசுகிறார்கள் என்றால், மணிப்பூரில் கொன்று குவிக்கப்பட்ட மக்கள், பல நூறு மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள், பல ஆயிரம் மக்கள் பலாயனம் செய்தார்கள் மணிப்பூரிலிருந்து. அவர்களை கேட்பாரற்று கேட்க நாதியற்று ஒரு மத்திய அரசாங்கமும் ஒரு மாநில அரசாங்கமும் இருந்தது பொம்மையாக இருந்து வேடிக்கை பார்த்ததையும், கலவரத்தை கூட ஒடுக்க முடியாத அளவிற்கும் வெறுப்பு பேச்சும் கலவரங்களும் பிரிவினை தூண்டும் விதமான கொள்கைகளும் நடத்திவிட்டு அங்கிருக்கக்கூடிய இரண்டு சமுதாயத்தினர் குக்கி மற்றும் மெய்தேயை அடி வைக்க உதவிவிட்டு அதனை வெறுமனே நின்று பார்த்து கொண்டிருந்ததை வைத்து முதலாவதாக இவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல், குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முழு சுதந்திரம் வேண்டும், இன்னும் அங்கே அடக்குமுறை இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக ஐரோப்பிய யூனியனுடைய ஆணையம் அந்த தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறது. சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தக்கூடிய கொலைகள் மற்றும் அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் நிறுத்த வேண்டும். NRC, CAA போன்றவைகளில் சிறுபான்மை சமூகத்திலிருந்து 6 சமூகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சமூகத்தை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கியிருக்கிறார்கள். இது இஸ்லாமிய சமூகத்தினிடையே மிகப்பெரிய குழப்பங்களையும் அச்சத்தையும் ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. தங்களை ஒருவேளை இந்திய குடிமகன் இல்லை என்று அறிவித்து விடுவார்களோ என்ற பயத்துடனும் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படியெல்லாம் NRC, CAA, Manipur விஷயம், காஷ்மீருடைய விஷயம் போன்று மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்துவதும் பிளவுபடுத்துவதுமான கொள்கைகளை கொண்டு வந்து அதனுடைய பேச்சுகளை பேசுவதும் மக்களை வெறுப்புகள் தூண்டும் விதமாக பேசுவதை தவிர்த்து இதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் இதற்கு எதிராக இருக்கும்படியாகவும் மோடி மற்றும் அதனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கண்டிப்பாக இதனை ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட வேண்டும் என்றும் இது ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஐரோப்பிய ஆணையத்திடமிருந்து தீர்மானம் வந்திருக்கிறது. உலக நாடுகளே இந்தியாவில் இருக்கக்கூடிய கொடுமைகளையும் கொடூரங்களையும் பார்த்துவிட்டு இங்கே நடப்பது பிளவுபடுத்துகின்ற ஒரு விஷயம் அல்லது பிளவுபடுத்துகின்ற கொள்கைகளை வைத்துதான் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள், அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறதை தெள்ள தெளிவாக காண்பித்த பிறகும் இவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அனைத்து மதங்களையும் பாதுகாக்கிறோம் என்று கூறிவிட்டு CAA, NRC போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் உரிமை காட்டியதையும் இஸ்லாமிய சமூகத்தினரை ஒட்டுமொத்தமாக அடியோடு ஒதுக்கியதையும் நாம் கண்கூடாக பார்த்த விஷயம்தான். பார்ப்போம் இந்த சர்வாதிகார ஆட்சியில் என்னென்ன நடக்கப் போகிறது, என்னென்னவெல்லாம் நாம் புதிதாக பார்க்க இருக்கிறோம் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 2024 நடக்கப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் பாஜக வெற்றி பெற்றால் இங்கே சிறுபான்மையினுடைய நிலை அதோ இதுதான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.